பொன்னாலை, அங்கால பக்கம் காரைநகர், அந்த பக்கமா தெரியுதான் பாலம்.
தலைமையிலே இந்த விழாக்கள் எல்லாம்
வந்து காரை நகரையும் யாழ்ப்பாணத்தையும் இணைக்கிற ஒரே ஒரு தரைவழி பாதை.
நாகர் காலத்திலே நாகபாம்பினை வழிபட்ட அந்த நாகருடைய கற்கள் இப்பொழுது மாலை தேவலோகத்தை சென்று பல்லாயிரக்கணக்கான நீ இலங்கையின் வடபாலுள்ள பொன்னாலையிலே பிறந்து மீனவனாக வாழ்வாய். அப்பொழுது நான்.
மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இருக்கக்கூடிய இந்த இடம் எப்படின்னு சொன்னால் பொன்னாலை, அங்கால பக்கம் காரைநகர், அந்த பக்கமா தெரியுதான் பாலம். இந்த இடத்துல இருக்கிறோம். சில முக்கியமான விஷயங்கள் இதுல வந்து திடீர் திடீராக நிறைய மாற்றங்கள் நடக்குது. அது கிட்டல வந்து இந்த பாலத்தில் ஒரு காணொலி போட்டிருப்பேன். இப்போ பாலம் பூரா வந்து காப்பட்டுற வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதை விட வந்து இன்றைய நாளை பொறுத்தவரை ஜனவரி வந்துட்டுது. ஆனால் வந்து சொர்க்கவாயில் ஏகாதசி, அந்த ஏகாதசி என்ற நட்சத்திரம் அல்லது அந்த விஷயம் வந்து மாசத்துல ரெண்டு தரம் வரும், வருஷத்துல இருபத்தி நாலு தரம் வரும். ஆனா இந்த மார்கழியில வரக்கூடிய அந்த ஏகாதசி என்றதான் சிறப்பு மிக்கதா இருக்குது. அப்ப இன்றைக்கு வந்து பார்த்தா பொன்னாலையில வந்து தேர், அந்த தேர் உற்சவம் இடம்பெறக்கூடிய இடம் பொன்னாலை வரதராஜ பெருமாள் கோயில். அதை விட இந்த வீதி புனரமைப்பெல்லாம் நடக்குது. வித்தியாசமான ஒரு விஷயம் வேகமாக நடப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. என்ன நடக்குது என்று பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கு வந்துக்கிறோம். எல்லா விஷயத்தையும் சேர்த்து இந்த காணொலியில பார்க்கலாம். யாரும் இப்பதான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. காணொலியில் மறக்காம கீழே வந்து கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அப்படியே போனா தான் கார்னருக்கு போகலாம். நிறைய சவுக்கு மரங்கள். இந்த பாலம் அவ்வளவு இலகுல மறக்கப்படுற ஒரு விஷயம் கிடையாது. நான் நினைக்கிறேன் இந்த காப்பட்டெல்லாம் வந்து வேறு இடத்துல இருந்து குழைச்சி தான் கொண்டு வரணும். அது கொண்டு வந்துடக்கூடிய வாகனங்கள் இந்த பக்கமா இருக்குது. இந்த வீதியெல்லாம் முந்தி பார்த்துருப்பீங்க, பள்ளம் மேடு அப்படியா இருந்திருக்கக்கூடிய அந்த வீதிகள் சீராக காப்பட்டிடப்பட்டு நல்லா இருக்குது. ஆஹ் முன்னுக்கு வாகனம் எல்லாம் மறிச்சு மறிச்சு தான் விடியினம். நான் இப்போ ஒரு ஐயா தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறார். வாழ்வாதாரம்ன்றது இவ்வளவு சிக்கலான விஷயம். ஒரு வழித்தடத்தின் மாத்திரம்தான் வாகனங்கள் விடப்படுகிறது. ஒரு ஒரு பக்கமா மறிச்சு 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 வேலை நடந்து கொண்டிருக்குது. இது நான் நினைக்கிறேன் எங்கட மானிப்பாய் வீதி போடப்பட்டது போலதான் இதுல வந்து வீதி வேலை நடைபெறுகிறது. நான் நினைக்கிறேன் தடையாக கொண்டு இந்த மானிப்பாயில வீதி போட்ட இருக்கு தானே, அது வந்து வீதிக்கு மேல இப்போ பூரா வந்து கிளறி எல்லாம் அந்த மாத்தையில வீதிக்கு மேலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட வளையோரத்துக்கு வந்து இந்த காப்பாட்டு இடுகிற அந்த வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கு. வேகமாக கனரக இயந்திரம் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கணும். நான் வரக்குள்ளே வந்து ரெண்டு மூணு வாகனம் கனரக வாகனம் தாண்டி தாண்டி வந்தது. அவ அந்த காப்பட்டை கொண்டு வர அந்த வாகனங்கள் தெரிஞ்சு நிற்குது. அதுகள் தான் பரவாயில்ல. இது வந்து காரை நகரையும் யாழ்ப்பாணத்தையும் இணைக்கிற ஒரே ஒரு தரைவழி பாதை.
மகேஸ்வரன் அமைச்சராக இருந்த காலத்துல தான் இந்த தனி பிரதேச செயலகம் கார்னருக்கு உருவாக்கப்பட்டது. அது மாதிரி இந்த வீதிக்கும் ஏதாவது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆரம்பத்துல இந்த பகுதியெல்லாம் காரை தீவு என்று அழைக்கப்பட்டது. பிறகு இந்த பாதை மூலமாகத்தான் அது நகராக மாற்றம் பெற்றது என்று சொல்லி ஆரம்ப காலத்துல இருந்திருக்கக்கூடிய கதைகளை கேட்டா வந்து நிறைய பேர் சொல்லுவினோம். ஓ, நியாயமான தூரத்துக்கு இந்த வேலை இது பூராக எல்லாம் செய்து முடிச்சிருக்கிறோம், பரவாயில்லை. இதுல இவ்வளவு தூரம் வந்து ரெண்டு பக்கமுமே போட்டாச்சு. அங்கால கொஞ்சம் தூரம் தான் கிடக்குது. நீ அங்கால விளங்குல செஞ்சதையும் போட்டாச்சு. ஆஹ் நல்லா இருக்குது. வேகமாக எல்லாம் மாற்றம் வருகிறது. இந்த பாதையில போய்களுக்கு ஞாபகம் வர விஷயம், இந்த புங்குடுதீவுக்கு போய்க்கிற ஒரு பாலம் இருக்குது தானே, அந்த பாலம் மாதிரி. ஆனால் அது சரியான ஒடுக்கம், இது கொஞ்சம் பரவாயில்லை அகலம். இந்த கரையெல்லாம் ஈரப்பதனா இருக்குது. அந்த மழை காலத்துல எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு மிஞ்சின வரைக்குள்ள வந்து தண்ணி எல்லாம் இந்த கட்ட அளவுக்கு நிற்கும், வீதிக்கெல்லாம் தெரிஞ்சு கொண்டிருக்கும். ஆனா இப்ப அந்த அளவுக்கு இல்லை, பரவாயில்லையா. இது மாத்திரம் போடினமா அங்கால ஊருக்குள்ள எல்லாம் போட போயினமான்னு தெரியல. நிறைய நண்பர்கள் குறைப்பட்டு கொண்ட ஒரு விஷயம் வந்து இந்த குழாய்கள் இருக்குதானே, அது இரும்பு குழாய் நினைக்கிறேன், அதெல்லாம் துருப்பிடிச்சு போய் இருக்குது. இது என்னதுக்காக நாட்டப்பட்டன்னு சொன்னா, குடிநீர் என்பது யாழ்ப்பாண குடாநாட்டை பொறுத்தவரை பாரிய அளவிலான பிரச்சனை உண்டு. அப்ப அந்த குடிநீரை கொண்டு வருவதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் இந்த குழாய்கள் எல்லாம் பொருத்தப்பட்டது. ஆனா குழாய் பொறுத்து எவ்வளவு காலமாச்சுது, இன்னுமே தண்ணி வரையில. இஞ்சால இஞ்சால மாத்திரமில்லை, யாழ்ப்பாணத்தின் பெரும்பாலான இடங்களுக்கு வந்து இன்னுமே தண்ணி வரையில்லை. இந்த திட்டத்துக்கு செலவழித்திடக்கூடிய தொகை என்றது பெரிய தொகை. அப்படி இருக்கக்குள்ள வந்து இது வரா விடுறதுன்றது பயங்கர சிக்கலான விஷயம்தான். நாங்க போய்க்க பார்த்து கொண்டு இருந்த மாதிரி தான் நடுவில் வந்து ரெண்டா பிரிச்சு ஆ வேலை இவ்வளோ வேகமாக அன்னையில தான் சமூக வலைத்தளம் எல்லாம் புகைப்படங்கள் போட்டிருந்தவன். ஆனால் இவ்வளோ வேகமாக நடக்கும், இவ்வளோ வேகமாக முடியும்ன்றது பிரச்சனை. இதுதான் இது சம்பந்தமாக தான் காய்ச்சிருந்தாங்க. இந்த நீர்க்குழாய் பொருத்தப்பட்டிருப்பது சம்பந்தமாக அது கூட ஒரு விரைவான தீர்வு ஒன்று எடுக்கணும். என்ன சொன்னா இந்த தீவக பகுதிகளை பொறுத்தவரை, தீவு சார்ந்திருக்கக்கூடிய அல்லது நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டிருக்கக்கூடிய எல்லா பகுதியை பொறுத்தவரை குடிநீர் என்பது பெரிய ஒரு சிக்கலான விஷயம். அப்படி இருக்கல வந்து கட்டாயம் இதன் மூலமாக குடிநீர் கொடுக்கப்படணும். இல்லை என்றது வந்து நிறைய பேர் இந்த இடத்தை விட்டு போறதுக்கும் அல்லது இடம் பெயர்றதுக்கும் வேறு வேறு காரணங்களுக்காக அது அமைஞ்சிடும். ஆஹ் இதெல்லாம் போட்டு முடிஞ்சு அதை வந்து அமர்த்துறார் அந்த கனரக வாகனம் மூலமாக. யாரும் ஊர்க்காரர் இருந்தீங்கன்னு சொன்னா ஊர்க்காரருக்கு அனுப்பி வைங்க, எப்படி இந்த பாதையெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லட்டும். ஆ வரைக்குள்ள பிரச்சனை இல்லை, அப்படி நேரம் வந்துட்டேன். ஆனால் இப்போ வந்து மறிச்சு மறிச்சு தான் வாகனம் எல்லாம் விடுபட்டு கொண்டிருக்குது. ஒரு பக்கம் வரைக்குள்ள அப்புறம் அதை நிப்பாட்டி அப்புறம் மற்ற பக்கம் போறது. சரி, நாங்கள் இந்த நக்கண்டு இந்த பக்கமாக நடந்துடக்கூடிய இந்த மாற்றத்தை பார்த்துருக்கிறோம். அப்படியே வலிக்கிட்டு நேரம் சரியாகுது. பொன்னாலையில வந்து வரதராஜ பெருமாள் அவர் இன்றைக்கு தேரறி வர்றார். வருஷத்துல ரெண்டு தரம் அவருக்கான தேருற்சவம் நடக்கும் என்று சொன்னாங்க. பார்க்கலாம். நேர போனால் மானிப்பாய் பதினொன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர், காங்கேசன்துறை பதினெட்டு கிலோமீட்டர், வட்டுக்கோட்டை நான்கு கிலோமீட்டர்.
இந்த பக்கத்தால் அப்படியே திரும்பின வேண்டாம். ஆஹ் வரதராஜ பெருமாள் கோயில், ஜம்புகோளப்பட்டினம். ஈழத்துல வந்து விஷ்ணு வழிபாடு சிறப்பு பெற்றதா இருக்குது. அதுல வந்து இந்த வரதராஜ பெருமாள் கோயில் நான் நேர தெரியக்கூடிய கோபுரம். இதுல மாத்திரம் இல்ல, சுழிபுரத்துக்குள்ளால சுழிபுரம் சந்தி அதால தாண்டி வரைக்கும் வந்து இந்த கோபுரம் கம்பீரமாக தெரியும். கிட்டல தான் கும்பாபிஷேகம் எல்லாம் செய்து செய்வற்ற இந்த கும்பாபிஷேகம் எல்லாம் செய்திருந்த திருத்தி அல்ல அழகான வர்ணம் தீட்டியிருக்கிறோம். ஆ வீதிக்கரையில கொடிகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது. என்ன விஷயம்? கடையா? ஆ இல்ல இல்ல, இதுல ஒரு கோயில் ஒன்று இருக்குது, குட்டி கோயில் ஒன்று. ஆ ஐயப்பன் கோவில் ஒன்று இதுல இருக்குது. கொடியெல்லாம் கட்டி நல்லா சேர்க்கிறோம். இந்த மண்ணினுடைய தனித்துவமான அடையாளம் பனைகள், கற்பக தரு என்று சொல்லப்படுறது. வீதியில கரையில இப்படி வரிசையா அப்படி வச்சுக்கணும், யார் வச்சுக்கணும் தெரியாது. இப்படியான வீதிக்கரையில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா பனை வைங்க, வடிவா இருக்குமன்றதுக்கு அப்பால இந்த மண்ணினுடைய சுதேசி அடையாளமாக பனை இருக்குது. முந்தையெல்லாம் வீதியில நீங்களும் இப்படி பேருந்து வரைக்கும் பாவம் பொன்னாலை போகுதா, கார்னர் போகுதா, ஈழத்து சம்பரம் போகுதா அப்படின்னு சொல்லி கிட்ட வர வர இன்னும் வடிவான ஒரு கோவிலாக தெரியுது. நிறைய வாகனங்கள் வீதிக்கரையிலேயே போய் பார்த்துடலாம்.
ஆண்டுதோறும் இரண்டு தடவை மகோற்சவங்கள் நடைபெறும். அதில் ஒன்று ஆவணி மாதத்தில் நடைபெறுகின்ற சற்று பெரிய திருவிழாவாக நடைபெறுகின்றது. இப்பொழுது மார்கழியிலே திருவாதிரையை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த திருவெம்பாவை நிகழ்ச்சிகளுடன் தொடர்புடையதாக இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பாகும். ஈழத்தின் பல பகுதிகளிலே அங்கே விஷ்ணு ஆலயங்கள் காணப்பட்டாலும் இங்கே பொன்னாலையிலே காணப்படுகின்ற விஷ்ணு ஆலயம் அங்கே தனிப்பட்ட சிறப்பும் மகிமையும் வாய்ந்தது.
மிக சிறப்பாக ஏகாதசி விரதமானது குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. இந்த விரதம் இருப்பதற்கு வந்து வயது வித்தியாசம் எதுவுமே கிடையாது. எங்களுடைய வாழ்க்கையை வந்து நான்கு நிலைகளாக பிரித்திருக்கிறார்கள். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இந்த நான்கு நிலைகளில் இருப்பவர்களும் ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது வந்து அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்று சொல்லி புராணங்கள் சொல்கிறது. இந்த சிறப்பு இருக்கக்கூடிய ஏகாதசியை விட சிறந்த விரதம் வேறு எதுவுமே கிடையாது என்று சொல்லியும் அதே புராணங்கள் தான் தெளிவாக சொல்லி இருக்கிறது. இறை வழிபாடு என்பது இயற்கையோடு சேர்ந்தது. ஒரு சில ஆலயங்களிலே தான் இந்த தேரோ மிக முக்கியமான நிகழ்வு இடம்பெறுகிற போது கருடனுடைய வழித்தெருகை என்பது அவதானிக்கப்படும். இந்த பொன்னாலை வரதராஜ பெருமாள் கோவிலிலும் ஒவ்வொரு தடவையும் இப்படியான கருடன்கள் முக்கியமான தினங்களிலே அவதானிக்கப்படுகிறது.
என்றார்கள். ஆ, தேரானது புறப்படுவதற்கு அங்கே தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த இந்த ஆலயம் தொடர்பாக தட்சண கைலாய புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அங்கே இந்திரன் அங்கே முனிவருடைய சாபத்தினாலே துன்பப்பட்டான். அப்பொழுது முனிவர் அவனுக்கு இறங்கி, நீ இலங்கையின் வடபாலுள்ள பொன்னாலையிலே பிறந்து மீனவனாக வாழ்வாய். அப்பொழுது நான் ஆமை வடிவத்தில் அங்கே கடலிலே வருவேன். என்னை நீ தீண்டியதும் உனக்கு விமோசனம் நீங்கும் என்று அவர் ஆஞ்ஞையிட்டார். அதன்படி அங்கே இந்திரன் இந்த பொன்னாலையிலே வந்து மனித பிறவி எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலத்திலே முன்னொரு காலத்திலே இந்த சம்பவம் நடைபெற்றதாக தட்சண கைலாய புராணத்திலும் ஏனைய வரலாற்று நூல்களிலும் குறிப்பிடுகின்ற விடயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்ளுகின்றோம். என்பது ஒரு முக்கியமான நிகழ்வாகும். அந்த வகையிலே ரதத்தை அடியவர்கள். ஆகவே சிவனுடைய திருவருளாலே அங்கே முப்புறங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருவிழா சொல்லப்படுகின்ற
ஒரு மாதத்துல ரெண்டு ஏகாதசிகள் இருந்தாலும் கூட மொத்தமாக இருபத்தி நான்கு ஏகாதசிகளாக காணப்படுகிறது. இவை எல்லாவற்றுக்கும் ஒரு கதை இருக்கிறது. ஆனால் மார்கழி வளர்பிறையிலே வரக்கூடிய ஏகாதசியாக இருக்கும் வைகுண்ட ஏகாதசி தான் மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது.
நிகழ்வு நடைபெற்று அந்த நிகழ்வையே நாங்கள் கொண்டாடி வருகின்றோம்.
இதை வந்து மோட்ச ஏகாதசி என்றும் சொல்கிறார்கள். இதனாலதான் புகழ்பெற்ற பெருமாள் கோவில்களில் பரமபத வாசல் அப்படி சொல்லப்படக்கூடிய சொர்க்க வாசல் திறக்கும் நிகழ்ச்சி கூட இடம்பெறுகிறது.
அரோகரா அரோகரா. எல்லா அடியவர்களும் இப்பொழுது அரோகரா என்ற கோஷத்தை எழுப்பி அங்கே எமது விமோசனம் பெற வேண்டும். எனவே பாவங்களை நீக்கி இன்றைய தினம் அங்கே பெருமான் தேரிலே இறந்து வந்து அடியவர்கள் சற்று அங்கே வெப்பத்தை தணித்து அங்கே மப்பும் மந்தாரமுமாக இருக்கின்ற அற்புதமான நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆகவே தேரானது மிக பழமை வாய்ந்தது என்ற நிரூபிக்க தட்சண கைலாய புராணம் போதும். அதேபோல இங்கே நாக வழிபாட்டினுடைய எச்ச எச்சங்கள் காணப்படுகின்றன. அங்கே நாகபாம்புக்கு பால் வைக்கும் நிகழ்வு இந்த ஆலயத்திலே காணப்படுகின்றது. நாக கற்கள் அங்கே காணப்படுகின்றன. அதாவது பெருங்கற்கால பண்பாட்டுக்கு அப்பால் நடைபெற்ற இயக்கன் நாகர் காலத்திலே நாகபாம்பினை வழிபட்ட அந்த நாகருடைய கற்கள் இப்பொழுதும் ஆலயத்தினுடைய பின்வீதியிலே காணப்படுகின்றது. அதே போல நாகபாம்புக்கு பால் வைக்கும் நிகழ்வும் காணப்படுகின்றது. இந்த ஆலயம் முன்னொரு காலத்திலே போர்த்துகேயரால் இடித்து தரமட்டமாக்கி அங்கே அவர்கள் சங்கானையிலே கோட்டையை கொண்டே கட்டினார்கள். பின்பு அடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து மீண்டும் இந்த ஆலயத்தை அமைத்து வழிபாடுகளை செய்து வருகின்றார்கள். இப்பொழுது ஆலயம் மிக பிரமாண்டமாக வளர்ச்சி வைத்து இந்த சீரும் சிறப்புடன் காணப்படுகிறது.
சொர்க்கவாயில் ஏ ஏகாதசி நாளும் விஷ்ணுவினுடைய ஒரு சிறந்த ஒரு நன்னாளாகும். ஒரு காலத்திலே பிரளயங்கள் எல்லாம் அழிவுற்று அங்கே விஷ்ணு மகாலட்சுமியுடன் அங்கே பா பாம்பிலே பஞ்சனையிலே படுத்திருந்த பொழுது மீண்டும் உலகத்தை படைக்க வேண்டிய அந்த ஒரு நாள் அங்கே சொர்க்க வாயிலை திறந்து மீண்டும் ஆன்மாக்களை படைத்து உலகத்தை இயக்குவதற்காக இந்த நாளை ஆரம்ப நாளாக கொண்டாடுகின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த எங்க நந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு வாங்க. ஹலோ.